வெரைட்டி கலெக்ஷன் எக்கச்சக்கமான கலர்ஸுங்க. அதுவும் த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன் ஃபுல்லாமே ஃபைவ் டபுள் நைனா நம்புவீங்களா? ஹாய் வியூவர்ஸ், இது நம்ம JAI ANUMAN TEXTILES. நம்ம JAI ANUMAN TEXTILES பார்த்தீங்கன்னா சூப்பரான ஆஃபர் கொண்டு வந்திருக்கோங்க. அதுவும் என்ன த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோங்க. ஃபுல்லாமே த்ரீ பீஸ் கலெக்ஷன் தாங்க. அது எண்ணூறுவா கிடையாது, எழுநூறுவா கிடையாது, வெறும் ஃபைவ் டபுள் நைன் தாங்க கொடுத்துக்கிட்டே இருக்கோம். பியூர் காட்டனுங்க, side open tops, side cut பேண்ட்டுங்க, எல்லாமே பியூர் காட்டன் தான். உங்களுக்கு நெக் ஒர்க்குமே பார்த்தீங்கன்னா we neck வருது, பா நெக் வரும். இங்கே பாருங்க, மிரர் ஒர்க்லாம் கொடுத்துருக்கோம். எல்லாமே ஓவர்லாக் வந்துடும். த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் வந்துடும். பேண்ட்டும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் கட் பேண்ட்டு உங்களுக்கு எலாஸ்டிக்கோட வரும். உங்களுக்கு இடுப்பு சைஸ்க்கு ஏற்ற மாதிரி அது வந்து இழுத்து கொடுக்கும். ஷாலுமே உங்களுக்கு பியூர் காட்டன் தாங்க. ஃப்ளவர் டிசைன்லாம் போட்டு சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பீச் கலர் பாருங்க. எல்லாமே side open top, three piece set collection தான் பார்த்துக்கிட்டே இருக்கோம். இது வந்து எம் டு டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் நம்ம சைஸ் அவைலபிள் இருக்கு. அது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ கலர் பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு காலேஜ் யூஸ்க்கும் யூஸ் ஆகும், வீட்டு யூஸ்க்கும் யூஸ் ஆகும். நீங்கள் ஒரு வெளியே அவுட்டிங் போனீங்கன்னா அதுக்கும் யூஸ் ஆகும். நெக் ஒர்க்லாம் பாருங்க, காலர் நெக் வச்சு நடுவில் பட்டன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் கலர்ஸ் நிறைய இருக்கு. இந்த பீஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு கலர்ஸ் வரும். எல்லாமே ஸ்ட்ரைட் கட் பேண்ட் தான், எலாஸ்டிக்கோட தான் அவைலபிள் வரும். சைடு பாக்கெட் வரும் உங்களுக்கு. நீங்கள் ஏதாவது பர்ஸோ ஃபோனோ வைக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. சைடு பாக்கெட் எல்லாமே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிங்க் கலர் பாருங்க, பாந்தினி டைப்ல கொடுத்துருக்காங்க. டாப்பே உங்களுக்கு பாந்தினி டைப்ல வந்துடும். ஷா இது ஷாலும் உங்களுக்கு பாந்தினி டைப்லேயே ஷால் கொடுத்துருவாங்க. ஷால் பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் மீட்டர் தாராளமாக வரும், நீளமாகவே இருக்கும் ஷாலு. பேண்ட் எல்லாத்துக்குமே ஸ்ட்ரைட் கட் பேண்ட்டு தான். எல்லாமே சைடு பாக்கெட் வந்துடும், ஓவர்லாக் வந்துடும் உங்களுக்கு. இதுலையுமே நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இந்த ஒவ்வொரு பீஸ்லையுமே உங்களுக்கு கலர்ஸ் நிறையா வந்துடும். எல்லாமே யூனிக்கான கலர்ஸ் தான் போட்டிருக்கோம். இந்த பர்பிள் கலர்லாம் பாருங்க, சூப்பராக இருக்குது. இந்த ஃப்ளவர் டிசைன்லாம் பாருங்க, நெக் ஒர்க்லாம் பாருங்க, எம்ப்ராய்டிங் ஒர்க்கு, ஜமிக்கி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் வந்துடும். எல்லாமே ஓவர்லாக் வந்துடும். அது பார்த்தீங்கன்னா ஃபேண்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ளைனாக நீட்டாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை வியர் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மெரூன் கலர் பாருங்க. பேண்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக நடு காலில் எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே சூப்பரான கலெக்ஷன் தாங்க. த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன் போட்டுக்கிட்டே இருக்கோம். ஃபுல்லாமே ஃபைவ் டபுள் நைன் மட்டும் தான். நம்ம ஜெயமடிச்சிருந்து ஆஃபர் போய்கிட்டே இருக்கு. நீங்கள் நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணணுமா, இல்லை வெளியே போகணும்னாலும் சரி, ஒரு கோயிலுக்கு போனாலும் சரி, யூஸ் பண்ணால் சூப்பராக இருக்கும். ஃபுல்லாமே காட்டன் ஃபேப்ரிக் தான், துணி சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. பேண்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் கட் பேண்ட் வந்துடும்.
பாருங்க, நல்ல ஒரு பிஸ்தா கிரீன் கலர். ஒவ்வொரு கலருமே யூனிக்கான கலர் கலர்ஸ் தாங்க போட்டிருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா நெக் ஒர்க் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. கீழையும் பார்த்தீங்கன்னா அதே ஸ்டோன் ஒர்க் வந்துடும். இது யூஸ் பண்ணால் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிங்க் கலர் பாருங்க. இதுவும் அதில் அதுலேயே கலர்ஸ் நம்ம மொதல் பார்த்ததுலேயே கலர்ஸ் வரும். ஸ்டோன் ஒர்க்கோட வந்துடும், கலர்ஸ் வரும். நம்மகிட்ட கலர்ஸ் நிறைய அவைலபிள் இருக்குங்க. இந்த கலர்ஸ் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. பார்த்ததுலேயே இது ஒரு கலர்ஸ் வரும் இந்த ஸ்டோன் ஒர்க்கில். அடுத்து பார்த்தீங்கன்னா பர்பிள்லேயே we neck, நம்ம ரவுண்ட் நெக் பார்த்தோம், இப்போ வி நெக்கும் இருக்கு. ரவுண்ட் நெக் இருக்கு, we neck இருக்கு. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்து ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. பியூர் காட்டனுங்க, உங்களுக்கு சாஃப்டாக இருக்கு காட்டனே. பேண்ட் பார்த்தீங்கன்னா ஜிக்ஸாக் மாடலில் கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரைட் கட் பேண்ட்டு ஃபுல்லாமே டாப்பு பேண்ட்டு ஷால் மூணுமே உங்களுக்கு காட்டன் மெட்டீரியல் தான் வந்திருக்கு. எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் நம்மகிட்ட சைஸ் அவைலபிள் இருக்குங்க. அது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மெரூன் கலர் பாருங்க. மிரர் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. பானைக்கு வச்சு மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு டாப்புமே ஒவ்வொரு டிசைன் இல்லாமல் வேற வேற டிசைன்ஸ் வருது. நீங்கள் காலேஜ் யூஸ்க்கு ஒரு அஞ்சு டாப்ஸ் எடுத்தீங்கன்னா, அஞ்சு ட்ரெஸ் எடுத்தீங்கன்னா வாரத்துக்கு ஒன்று ஒன்று போட்டாலும் சூப்பராக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிஸ்தா கிரீன் கலர். நிறையா கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்க. இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறையா கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இந்த க்ரீன்லாம் பாருங்க செம்மையாக இருக்குது. இதுவுமே நெக் ஒர்க் கொடுத்துருக்காங்க, எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பேண்ட் பார்த்தீங்கன்னா ப்ளைனாக சூப்பராக இருக்குது. ஷாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டுக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி தான் ஷால் வரும். எல்லாமே த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன் தாங்க. நம்ம நிறைய த்ரீ பீஸ் இதுவும் சூப்பரான கலெக்ஷன் போட்டிருக்கோம். ஃபைவ் டபுள் நைனுங்க. வெறும் ஃபைவ் டபுள் நைனுக்கு நம்ம த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். எம் டு டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் நம்மகிட்ட சைஸ் அவைலபிள் இருக்கு. அஃபோர்டபுள் ப்ரைஸ்லங்க எக்கச்சக்கமான கலர்ஸ், நிறைய வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபைவ் டபுள் நைன்ஸ்க்கு எங்கே வந்திருக்கு? நம்ம ஜெயின்மா டெக்ஸ்ல வந்திருக்குங்க. வாங்க வந்து அள்ளிட்டு போங்க. இந்த மாதிரி புது கலெக்ஷன் வேணும்னா ஜெயன்மா டெக்ஸ்டைலுக்கு வாங்க.